Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து தினம் தினம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க இந்த சூப்பர் அண்ட் டேஸ்டியான மீன் குழம்பு வந்து எப்படி டேஸ்ட்டாக பண்ணலான்னு பார்க்கலாம். கடைசியாக வந்து மிளகுத்தூள் தூவி நான் வந்து இறக்கி கொத்தமல்லியும் தூவி நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மீன் வந்து நம்ம எடுத்துருக்கோம். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டுமே நான் வந்து எடுத்திருக்கேன். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து அதை நல்லா வந்துட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து நமக்கு முக்கியமான ஸ்டெப். நம்ம வந்து புளியை நல்லா வந்து கரைச்சிட்டு அந்த தோல் அந்த திப்பி எல்லாத்தையும் வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் வந்துட்டு ரெடி பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டெப்பை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம எந்த குழம்பு ரெசிபி பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், புளி தண்ணியிலேருந்து இந்த திப்பி எல்லாத்தையும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இந்த புளி கரைசல்லையே ஊற்றிக்கலாம். பாருங்கள், உப்பு போட்டுட்டேன். இப்போ மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். திரு திரும்ப வந்து இன்னொரு டேபிள் ஸ்பூன், இப்போ மொத்தமாக வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட குழம்பு மிளகாத்தூள் எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் கொடுக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சு பேருக்கு நான் வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கேற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய வந்து சேர்த்துக்கோங்க. மெயின் வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுமே சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி குழம்பு வந்து பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெயிலே கூட சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பல் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயமும் இந்த வெங்காயம் தான் வந்துட்டு இந்த குழம்புக்கு ரொம்ப வந்து டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு கிரேவியும் வந்து நல்லா வந்து திக்காக கிடைக்கும். இப்போ சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வந்து வதங்கி வரணும். நல்லா நான் வதங்கினதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷமாக வந்துட்டு நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி பல் பூண்டு வந்துட்டு நான் நிறையா வந்துட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். அந்த பூண்டோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வந்து வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வதங்கி வரட்டும். நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கணும். அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தக்காளி வந்து சேர்த்தாச்சு. தக்காளியை அரைச்சிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்துட்டு நம்ம சேர்த்தாச்சு. இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி அரைச்சி சேர்த்ததுனால வதங்கிறதுக்குமே டைம் எடுக்காது. அதே மாதிரி வந்துட்டு சீக்கிரமே நமக்கு வந்து வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா கலர் மாறி நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு பொறுமையாக நம்ம வதக்கினா தான் நம்ம குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி, அதுக்கப்புறம் உப்பு ச எல்லாமே வந்துட்டு அதுலேயே வந்து இருக்குது. மிளகாய் தூள்லாம் சேர்த்துட்டோம். இப்போ அதை கலவையை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு மீன் எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா வந்து கொதித்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு குழம்பு வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ தான் நுர கட்டுது. நல்லா வந்து கொதித்து வரணும். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வந்து வதங்கி நல்லா வந்து வெந்து வரணும். இப்போ தான் நமக்கு குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட் நான் வந்து சேர்க்க போகிறேன். சிக்கன் மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சிக்கன் மசாலா கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் அறுசுவையோட சிக்கன் மசாலா தான் வந்து நான் யூஸ் பண்ணேன். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. அறுசுவையோட ப்ராடக்ட் எல்லாமே நல்லாயிருக்கு. இப்போ நான் அதை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். இது நல்லா வந்து வதங்கி வரணும். அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதங்கி கொதித்து வரணும். நமக்கு அப்போ தான் குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா நான் வந்து கலந்து விட்டுட்டேன். நல்லா வந்து பூண்டுலாம் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இன்னுமே நல்லா வந்து பூண்டுலாம் வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். பாருங்கள், எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா கெட்டியாயிடுச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்புடைய டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நமக்கு குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த வகையான மீன் எடுத்தீங்கனாலும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துட்ருக்கோம். நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மீன் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாமே வந்துட்டு கூட குறைய சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா சிம்லேயே வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கட்டும். அப்போ தான் நல்லா வந்து சாஃப்டாக நமக்கு மீன் வந்து கிடைக்கும். பாருங்கள், மீன் சூப்பராக வந்துடுச்சு. மீன் குழம்பு நமக்கு செமையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எந்த வகையான மீன் வாங்கினாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சூப்பரான மீன் குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.